ஹாய் ஹலோ நண்பர்களே, நம்மளுடைய சதீஷ் விவசாய சேனல் மூலிமா உங்கள் அன்புடன் வரவேற்கிறோம். இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நாங்கள் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் சாகுபடி பண்ணியிருக்கோம். அதோட வீடியோ தான் நம்ம இப்போ நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். பாருங்கள், நம்மளுக்கு அழகான உடம்புக்கு மேன்மையானது பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் தான். அதோட வீடியோ இப்போ நம்ம போட்டிருக்கோம். இது என்ன பதிவுனா முக்கியமான பதிவுங்க. பாருங்கள், நம்மளுடைய தோட்டத்தில் இவ்வளோ போட்டிருக்கோம். ஆனால் நிறைய களை எடுக்காமல் அப்படியே இருக்குது. ஏன் என்ன காரணம்னா, விவசாயம் செய்கிறதுக்கு ஆள் இல்லை. இந்த காலகட்டத்தில் நவீனமாக ஆனதுனால விவசாயம் செய்கிறதுக்கு ஆள் இல்லை, காட்டு வேலைக்கும் ஆள் கிடைக்கல. அந்த அளவுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்படி ஆகிட்டுருக்கு நம்மளுடைய விவசாயம். அழகாக பூத்து குலுங்குது கத்திரிக்காய். அதை பறிச்சுட்டு போய் ஒரு நம்ம சந்தையில் கூட விற்கிறதுக்கு நமக்கு இது இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு விவசாயம் இருக்குது. ஆள் இருந்தால் தானே பண்ண முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு இப்போ இருக்கிற காலகட்டமும் சரி, இப்போ இருக்கிற நாலேஜில் இருக்கிற மக்களும் சரி, யாரும் விவசாயத்தை நம்பி தான் இருக்கிறாங்களே ஒழிஞ்சு விவசாயம் செய்யலாம் அப்படின்றது யாரும் இல்லை. பாருங்கள் எவ்வளோ களை இருக்குது. ஆனால் அவ்வளோ இதுலேயும் எவ்வளோ அழகாக பூத்து குலுங்குதுன்னு பாருங்கள் கத்திரிக்காய். இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய விவசாயிங்க பாருங்கள், பார்த்துட்டு விவசாயத்தை ஊக்குவிங்க. நன்றி, வணக்கம்.